சிவன் மற்றும் சக்தியின் இருப்பிடமான ஸ்ரீசைலம். ஸ்ரீசைலம் கோயிலின் மூலஸ்தான தெய்வங்கள் மல்லிகார்ஜுனா சுவாமி அதாவது சிவன் மற்றும் பிரம்மராமா தேவி அதாவது பார்வதி தேவி. ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனா சுவாமி கோவில் 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகவும் பிரம்மராமா தேவி 18 மகாசக்திகளில் ஒன்றாகவும் போற்றப்படுகிறார். ஒரே ஆலய வளாகத்தில் ஜோதிர்லிங்கமும் மகா சக்தியும் இருப்பது மிகவும் அரிதான அம்சமாகும். அதுவே இக்கோவிலின் தனி சிறப்பு. இந்து புராணங்களின்படி இந்த கோவில் பூமியில் உள்ள கைலாசம் என்று அங்கீகரிக்கப்பட்டு இலா கைலாசம் என்று அழைக்கப்படுகிறது. புராண முக்கியத்துவம் தவிர ஸ்ரீசைலம் அதன் வரலாற்று முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. ஆந்திர பிரதேசத்தின் ஆரம்பகால ஆட்சியாளர்களான சாதவாகனர்களின் ஆட்சியில் இருந்து தொடங்கி ஸ்ரீசைலத்தின் சுற்றுப்புற பகுதி ஒரு முக்கிய மத மையமாக இருந்தது. அது இன்றும் தொடர்ந்து ஸ்ரீசைலத்தில் பல சுவாரஸ்யமான கல்வெட்டுகள் உள்ளன. அவை கிபி 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை மற்றும் அதற்கு பிந்தையவை.